உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் 19ஆம் வாரம் புதன். முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் 9 இறைவாக்கியங்கள் 1 முதல் 7 முடிய, இயல் 10 18 முதல் 22 முடிய. நினைத்தால் நெஞ்சம் நடுங்கும்படியான ஒரு காட்சியை, அருவருக்கத்தக்க காட்சியை இறைவாக்கினர் காண்கிறார். அக்காட்சி இன்றைய வாசகமாய் அமைகிறது. கறைப்பட்ட ஆலயம். நாடு கடத்தப்படாத யூதர்களில் எருசலேமில் அதிகாரிகளாக திகழ்ந்தவர்கள் கேடு புரிந்தனர். கடவுளின் வாக்குக்கு செவிக்கொடாமல் எதிராக புரட்சி செய்து கலகங்களை மூட்டி பலர் சாக காரணமாயினர். இவ்வாறு கடவுளை மறந்தும் அவரது ஆணையை எதிர்த்தும் தீமை புரிந்ததால் நாடு தீட்டுப்பட்டுவிட்டது. எனவே யூதர்களின் புனித தலமாகிய எருசலேம் ஆலயத்தை விட்டு, நகரத்தை விட்டு இறைவன் அகல்கிறார். பரிசுத்த தலம் அசுத்தப்படுகிறது. கொலைஞரை அனுப்பி எருசலேம் மாந்தரை கொன்று ஆலயத்திலும் நகரம் எங்கனும் கறை பரப்பும்படி ஆணை பிறக்கிறது. இதன் மூலம் ஆலயம் வழிபாட்டிற்கு தகாததாய் இருக்கிறது. கடவுளுடைய பிரசன்னம் அதனை விட்டு நீங்குகிறது. கடவுளே பரிசுத்த தலத்தை அசுத்தப்படுத்த கட்டளையிடுகிறார் என்பது எவ்வளவு நம்பத்தகாத கொடுமையாக காணப்படுகிறது. ஆலயம் சூழ்ச்சியாளர்களின் கைவசமாகிவிட்டது. அவருடைய சூழ்ச்சிகளினால் அது ஏற்கனவே களங்கம் அடைந்து விட்டது. இதனை வெளிப்படையாக உணர்த்துவதே எம் வாசகம். களங்கமுற்ற நகரிலும் தூயவர் உள்ளனர் என்பதை சுட்டி காட்டப்படுகிறது. பட்டணம் முழுவதும் சுற்றி வந்து அங்கு செய்யப்படுகிற எல்லா அக்கிரமங்களுக்காகவும் வருந்தி பெருமூச்சு விடுகிறவர்களின் நெற்றியில் அடையாளமிடு. நெற்றியில் அடையாளத்தை தாங்கி உள்ளவர்களை தொடாதீர். 5-6. திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் ஆண்டவரின் அழியாத முத்திரையை பெற்றவர்கள். முத்திரையை பெற்ற நாம் நமது அழைப்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் இறைவனின் தண்டனைக்கு ஆளாக மாட்டோம் என்பதன் அடையாளமாக விளங்குகிறது இன்றைய வாசகம்.
காட்சி பின்னணி. 6 கொலைஞர்களும் ஓர் எழுத்தருமாக எழுவர் தோன்றுகின்றனர். இவர்கள் பாபிலோனியர்களின் 7 தெய்வங்களை குறிக்கும். கோலங்களின் பெயர்களால் அமைந்த தெய்வங்கள் இங்கு கொலைஞர்களாகவும் எழுத்தர்களாகவும் மாறுகின்றனர். பிற்காலத்தில் யூதர்களின் 7 அதிதூதர்களை பற்றிய கொள்கை இந்த அடிப்படையில் எழுந்தது என்று தெரிகிறது. பின் கடவுள் முன் நின்று கொண்டிருந்த 7 வானதூதர்களை கண்டேன் என்று யோவானின் காட்சி இதனை உணர்த்தும். திருவெளிப்பாடு 8:2. பரிசுத்த தலம். நம் ஆலயங்கள் பரிசுத்தமானவை. நாம் இறைவனை சந்திக்கும் இடம், உரையாடி உறவாடி வரம் பெறும் இடம், கடவுளை தொழுது வாழ்த்தி பாடி பரவி கொண்டாடும் இடம், நமது வாழ்க்கை நெறிகளை உணர்ந்து செயலாற்ற ஆற்றல் பெறும் இடம். பொத்தையை பொருளாய் எண்ணி பொறுக்கென காலம் போனேன், எந்தையே ஏகமூர்த்தி என்றும் நின்று ஏத்த மாட்டேன், பந்தமாய் வீடுமாகி பரம் ஆகி நின்று சிந்தையுள் தேறல் போலும் திருச்சோற்று துறையனாரே என்பர் அப்பர அடிகள் தேவாரத்தில். உடலை பெரிது என வாழ்வை வீணாக்கினேன். அப்பா, நீ ஒரு பெரும் கடவுளை என்று வாழ்த்த மறந்தேன். எனக்கு உறவாகி வீடு பேராகி அனைத்தும் கடந்த கடவுளாகி என் மனத்துள் தேனாக இனிப்பவன் எழுந்தருளுகின்ற பெருமில்லம் கோயில் அன்றோ என்கிறார். நாம் நமது ஆலயத்தின் பரிசுத்தத்தனத்தை பேணுகிறோமா? அமைதியும் பக்தி ஆர்வமும் கொழிக்கும் ஜெபக்கூடமாக திகழ செய்கிறோமா? அல்லது அருவருக்கத்தக்க இடமாக மாற்றி விடுகிறோமா? நாமே இறைவனது ஆலயம் என்பதை உணர்கிறோமா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். 1 கொரிந்தியர் 3:17. நினைவில் நிறுத்த, நீ நகரமெல்லாம் எருசலேம் பட்டணம் முழுவதும் சுற்றி வந்து அங்கு செய்யப்படுகிற எல்லா அக்கிரமங்களுக்காகவும் வருந்தி பெருமூச்சு விடுகின்றவர்களின் நெற்றியில் அடையாளம் இடு. இரண்டாம் வாசகம்.
நற்செய்தி மத்தேயு 18 இறைவாக்கியங்கள் 15 முதல் 20 முடிய. சபையோர் தங்கள் உறுப்பினர்களை எவ்வாறு திருத்துவது என்பது பற்றியும் சபையோரின் ஆற்றல் பற்றியும் அமைவது இன்றைய நற்செய்தி. திருத்துவது இனிது. பிறருடைய பிழைகளை திருத்துவது மனிதனுக்கு மிகவும் இன்பமானது. திருந்தாதவனை தண்டிப்பதும் மனித இயல்புக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. தன்னைப் போல பிறனையும் நேசிப்பது இதில் மிகவும் கடினமாகி விடுகிறது. குற்றம் செய்தவனை தனியே சந்தித்து தவற்றை எடுத்துச் சொல்வது முதற்படி. அவனை திருத்துவதுக்குரிய அன்றி அவமதிப்பது அன்று. அவரது தவறு பிறருக்கு தெரியாமல் இருக்கும் வண்ணம் இந்த சந்திப்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண்மை சென்று இடித்த பொருட்டு என்கிறார் திருவள்ளுவரும் குறள் 884. அதில் தோல்வி கண்டால் இன்னொருவருடன் சென்று திருத்த முயல்வது இரண்டாம் படி. இருவரின் செல்வாக்கினாலோ சொல்வாக்கினாலோ திருந்த வாய்ப்பு உண்டு. இதில் தோல்வி கண்டால் திரு அவையாம் அனைவருமாக சேர்ந்து திருத்த முயல வேண்டும். சபையின் கட்டுப்பாடு தவறியவனை திருத்தலாம். அதிலும் தோல்வி கண்டால் ஆயக்காரனையும் பிற இனத்தானையும் போலாகட்டும் அவன். சபைக்கு புறம்பாக்கப்படுகிறான் அவன். பவுல் சபைக்கு புறம்பாக்களை ஆதரிக்கிறார் என்பது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தெளிவாக உள்ளது 6:18. ஆயினும் அவனது உடல் அழிவுற்றாலும் அவனது ஆன்மா ஆண்டவரின் நாளில் மீட்பு அடையும்படி இவ்வாறு செய்வோம் என்கிறார். ஒருவனை எப்படியாவது திருத்தவே பவுல் முயல்கிறார். நம் பெருமானின் கண்ணோட்டத்தில் ஆயக்காரர் பிற இனத்தார் முதலியோர் கண்டனத்துக்கு உள்ளாக காணும். மாறாக அவர் ஆயக்காரரும் பாவிகட்கும் நண்பர் என்று பேர் வாங்கினவர். பிறரை திருத்த முற்படும் பொழுது அவரது நலனே நமது குறிக்கோள் ஆகிறதா? சபையின் ஆற்றல்.
அதிகாரம் என்பது தலைவருக்கே உரியது என்ற எண்ணத்தில் வளர்ந்து விட்டவர்கள் நாம். ஆதி திரு அவையிலே பேதுருவுக்கு தரப்பட்ட அதிகாரம் சபையோருக்கும் இருந்ததை இன்றைய நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்ற பேதுருவுக்கு சொல்லப்பட்ட திருமொழிகளையே சபைக்கும் சொல்வதாக காண்கின்றோம். மத்தேயு 16:19. சபையோரின் ஒருமைப்பாடு, சமத்துவம் ஆகிய உயரிய பண்புகளை இங்கே காணலாம். இன்று சமத்துவத்திற்கு குரல் கொடுப்போரை காண்கிறோம். ஒருமைப்பாட்டிற்கு தோள் கொடுப்போரை காண்கிறோம். ஏன்? தல திரு அவையில் மட்டுமன்றி இயேசுவின் பெயரால் கூடியிருக்கும் சிறு கூட்டத்தில் கூட அவரது பிரசன்னமும் ஆற்றலும் உண்டு என்பதையும் காண்கிறோம். ஏன்? இச்சின்ன சிறியருள் ஒருவனை ஏற்றுக்கொள்பவன் என்னையே ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லவா கூறினார் நம் பெருமான் இயேசு. ஆனால் நமக்கு நம் பெருமானின் மனப்பான்மை வாய்த்து உள்ளதா? கூட்டு ஜெபத்திற்கு தனி சக்தி உண்டு என்பதை நான் உணர்கின்றேனா? சிந்தனையில் இருத்த 2-3 பேர் என் பேரால் எங்கே கூடியிருப்பார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.